வணக்கம். TNTET Tamil question answer தான் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இது வந்து ஒரு கேள்வி, ஒரு எக்ஸாம்பிள். மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரி, முதல் கேள்வி பாருங்கள். நல்லா படாபறை என்பது எவ்வகை அளபடை? எவ்வகை அளபடை? இசை நிறை அளபடை. நிரம்பா நீளிடை இலக்கண குறிப்பு தருக. ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். வழக்கு டேஸ் வகைப்படும், இரண்டு வகைப்படும். அதாவது இயல்பு வழக்கு, தகுதி வழக்கு. அடுத்து பாருங்க, பொறுத்துக. கோவைன்னு என்ன சொல்லுவாங்க? இலக்கண போலி. புரிஞ்சா? புறநகர்னா மருவு, நிலம்னா இலக்கணம் உடையது. அடுத்து பாருங்க, தொகா நிலைத்தொடர், தொகை நிலைத்தொடர் டேஸ் டேஸ் வகைப்படும். தொகா நிலைத்தொடர் 9 வகைப்படும், தொகை நிலைத்தொடர் 6 வகைப்படும். புரிஞ்சா? ஆகியன எனும் உருபுகளும் மைய விகுதி தெக்கி வருவது பண்பு தொகை. புரிஞ்சா? அடுத்து பொறுத்து கொடுத்த பெயர் சொல்னா வேலன், பெயரை குறிக்கும் சொல் பெயர் சொல். விளையாடுனா வினை சொல்னா செயலை குறிக்கும் சொல் வினை சொல்னு சொல்லுவாங்க. புரிஞ்சா? விளையாடு. இடைச்சொல்னா மாற்று. உரிச்சொல்னா மாநகரம். சால, தவ, நனி, கூர்களி இந்த மாதிரி வந்தால் அதை உரிச்சொல்னு சொல்லிடலாம். கயல்விழி இலக்கண குறிப்பு தருக. கயல்விழி என்பது இலக்கண குறிப்பு என்ன? ஓமை தொகை. மா பலா வாழை என்பது என்ன? உம்மை தொகை. இப்போ மாவும் பலாவும் வாழையும் சொன்னால் அது எண்ணுமை. அடுத்து பாருங்கள், வினை தொகைங்கிறது ஆடு கொடி. புரிஞ்சா? ஓமை தொகைனா மலர்விழி, உம்மை தொகைனா தாய் தந்தை, அன்மொழி தொகைனா பொற்றொடி வந்தால். புரிஞ்சாப்பா? இது வந்து கண்டிப்பாக ஒரு கேள்வி வரும். மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.